வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லா மக்களுக்கும், எல்லா பல கோடி மக்களுக்கும் என்ன மனசார வணக்கங்கள். அதாவது இப்போ என்னென்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருக்குங்க, நிறைய இருக்குங்க. அதாவது வெறும் ஃபோன் நம்பர். அதாவது நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோ, என்னது பார்த்தா வச்சுக்கோ, இந்த நம்பர் இருக்குங்க, இந்த நம்பர் அதெல்லாம் இருக்குங்க, அதில் பார்த்தா ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோ வரிசையாக வச்சுருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அதெல்லாம் ஏதாவது ரூபத்தில் வச்சுருப்பாங்க. அந்த நண்பர்களுக்கும் எப்படி இருப்பாங்க? அதே மாதிரி பார்த்தா நம்பர் இல்லாத நம்பர் எப்படிங்க இருப்பாங்க? நான் இந்த நம்பரே வச்சுருக்கேங்க. உதாரணத்துக்கு ஒன்றாம் நம்பர் வச்சுருக்கவங்க, அதை ஒன்றாம் நம்பரே இல்லை, ஒன்றாம் நம்பர் இல்லாதவங்க என்ன ஆகியிருப்பாங்க அப்படின்னா, ஏதாவது பார்த்தா வச்சுக்க மிஸ் ஆகிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சரி மறந்து வந்துட்டே இருக்கும். அது அடிக்கடி தலைவலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்பப்போ பார்த்தா வச்சுக்க இவங்களுக்கு என்ன செஞ்சாலும் முடியாதுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த ஒன்றாம் நம்பருக்காரங்களுக்கு உண்டு. இந்த ஒன்றாம் நம்பர் வச்சு, அதாவது இல்லாதவங்களுக்கு, இந்த ஒன்றாம் நம்பர் இல்லாதவங்க பார்த்தா வச்சுக்க என்னென்னா மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த நம்பர் இருக்குங்க, எனக்கு ஒன்றாம் நம்பர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு மனசில் தோணும் உங்களுக்கு. ஏன்னா இது அதுக்காக தான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒன்றாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா, அவங்க பார்த்தா வச்சுக்க ஒன்று எழுதி வச்சுக்கோங்க. இந்த கையில் பார்த்தா வச்சுக்க, இந்த இந்த கையில் இந்த இடத்துல கோடு இருக்குல்ல, வலது கையில் வலது கையில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வலது கையில் இந்த கோடு போட்ட மாதிரி இருக்குல்ல, அதில் பார்த்தா வச்சுக்க உங்கள் ஒன்றாம் நம்பர் எழுதி வச்சா போதும். நீங்கள் எந்தெந்த நம்பர் மிஸ் பண்ணீங்களோ அந்த நம்பர்லாம் எழுதி வச்சுக்கணும். இதுதான் உங்களுக்கு பரிகாரமே. அதாவது ஒன்றாம் நம்பர் உங்களுக்கு பார்த்தா வச்சுக்க இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி தலைவலிக்குது, இல்லாட்டி பார்த்தா வச்சுக்க ஏதாவது பிரச்சனை வருதுங்க அப்படின்னு மனசுல ஓடும். அது சரி பண்ணுறதுக்கு தான் இந்த நம்பருக்கு எழுத சொன்னேன். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க ரெண்டாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்ன ஆனா, ரெண்டாம் நம்பரே இல்லைங்க, ஆமாங்க எனக்கும் ரெண்டாம் நம்பர் இல்லைங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க இந்த நம்பர் எழுத என்னன்னா அவங்களுக்கு பணம் காசு நிற்கவே நிற்காது. எவ்வளோ வந்தாலும் நிற்கவே நிற்காது. எவ்வளோ வந்தாலும் ஏதாவது பார்த்தா வச்சுக்கோ, அதாவது நான் சொல்றது பொய்யா போயிடுதுங்க, நான் சொல்றது பலிக்க மாட்டேங்குதுங்க, நான் பலிக்கிற மாதிரி நடக்கணுங்க, அதாவது நான் நடக்கிறோம், எது செஞ்சாலும் நடக்கிறதுக்கு வழி காட்டுனா இது இந்த மாதிரி நான் சொன்னது செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த ரெண்டாம் நம்பரு பார்த்தா வச்சுக்க இங்கே எழுதிக்கலாம், கையில் எழுதிக்கிட்டா உங்களுக்கு நன்மை தரும். அதனால தான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க மூணாம் நம்பர் பார்த்தா வச்சுக்க என்னன்னா, அதாவது நிறைய பேர் பார்த்தா வச்சுக்க எனக்கு மூணாம் நம்பர்லாம் செட் ஆகலைங்க அப்படிம்பாங்க. அந்த மூணாம் நம்பரில் பார்த்தா வச்சுக்க நல்லதும் இருக்குது. இந்த மூணாம் நம்பரில் என்னன்னா அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க எங்கே போனாலும் ஜெயம் உண்டாக்கும், வெற்றியும் கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்காம தடுமாற்றம் ஆகுது. அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா இந்த மூணாம் நம்பர் எழுதி வச்சாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மூணாம் நம்பரு, அதாவது நான் சொன்னல, அந்த மூணாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு இது சரிப்படுத்தும். இந்த மூணாம் நம்பருக்கு பார்த்தா எதை ரூபத்தில் பார்த்தா வச்சுக்க சைடில் எழுதி வச்சாவே பார்த்தா வச்சுக்க பலிது உண்டாக்கும். இதெல்லாம் இருக்கு. இதுக்கு தான். இதே பார்த்தா வச்சுக்க நாலாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா குடும்பத்தில் பார்த்தா வச்சுக்க அம்மா கிட்ட சண்டை பண்றது, இல்லைன்னா பார்த்தா குடும்பம் அதாவது வீட்டில் இருக்க பிடிக்கிறது இல்லை, இல்லாட்டி பார்த்தா வச்சுக்க எவ்வளோ வந்தாலும் பிரச்சனை வந்தது, அதெல்லாம் இருக்கும். இந்த மூணு நாலாம் நம்பருக்காரங்களுக்கு இருக்கு. நாலாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்குங்க, எங்கள் அம்மா கிட்ட நான் சண்டை பண்ணிக்கிட்டே இருக்கேங்க அப்படின்னு தோன்ற எண்ணம்லாம் இருக்கும். இந்த நாலாம் நம்பருக்கு இருக்கு. அதனால் அந்த நாலாம் நம்பரையும் இப்படி எழுதி வச்சுக்கிங்க, உங்களுக்கு நன்மையே தரும். அதே மாதிரி பார்த்தா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் என்னங்க? அஞ்சாம் நம்பர் வச்சிருக்காங்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தா வச்சுக்கோங்க, அஞ்சாம் நம்பர் இல்லைங்க, வேறு நம்பர்லாம் இருக்குங்க, எட்டு ஆறு அதெல்லாம் இருக்குங்க, எனக்கு அஞ்சாம் நம்பர் இல்லைங்க. அஞ்சாம் நம்பர் எழுதுங்க. உங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா அஞ்சாம் நம்பர் எழுதி பாருங்க, உங்களுக்கு நன்மை தரும். இந்த அஞ்சாம் நம்பர்ல பார்த்தா வச்சுக்க என்னன்னா அவங்களுக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் இல்லாதனால தான் பார்த்தா வச்சுக்கோங்க தெய்வத்தையே நம்ப மாட்டார். ஒரு நேரம் பார்த்தா என்ன சாமி செஞ்சுட்டு என்னத்தை கும்பிட்டு என்னத்தை பண்ண அப்படின்னு மனசுல ஓடிட்டே இருக்கும். இந்த அதனால தான் அஞ்சு அஞ்சாம் நம்பரை பார்த்தா வச்சுக்க எழுதி வச்சா வச்சுக்கோ உங்களுக்கு நன்மை தரும். அதனால உங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இந்த வேணா நம்ம உடம்புல இருக்க பார்த்தா ஆர்கனைசேஷன், நம்ம உடம்புல இருக்க பார்த்தா வச்சுக்கோ ரத்த ஓட்டம்லாம் சரி பண்ணுறது இந்த அஞ்சாம் நம்பரை பார்த்தா வச்சுக்க சரி பண்ணும். அதான் ஃபோன் நம்பரில் பார்த்தா வச்சுக்கோ இந்த அஞ்சாம் நம்பர் வச்சுருக்கோங்க, இந்த அஞ்சாம் நம்பர் இல்லாதவங்க பார்த்தா அஞ்சாம் நம்பர் எழுதுறவங்க வச்சுக்கோ நன்மை தரதுக்காக தான் இந்த அஞ்சாம் நம்பர் எழுத சொன்னேன். இதுதான் சரிங்களா? அடுத்தது பார்த்தா வச்சுக்கோ ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் என்னங்க? ஆறாம் நம்பர்ல விஷயம் இருக்குங்களா? இருக்குங்க. ஆறாம் நம்பர் பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா கடன் வாங்காம இருக்கலாம். இல்லை கடன் சொல்லி பார்த்தா வச்சுக்கோ திரைய அதாவது அதை முயற்சி பண்ணி நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒன்று தடை வந்துட்டே இருக்குங்க. என் நம்பரை ஃபோன் நம்பர் நான் ஃபோன் பண்ணி கேட்டேங்க, கொடுக்கவும் மாட்டேங்கிறான், நான் அப்படி என்னங்க பண்ணேன்னு தெரியலைங்க, நான் என் கடன் அடைக்கிறது நான் ஏதாவது கம்மி வட்டியில் கிடைக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆறாம் நம்பர் வச்சிருக்கோம் பார்த்தா வச்சுக்க எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த ஆறாம் நம்பர் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு முழிப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ கடன் அடைக்கிறது திட்டம் இருக்கும், ஆனால் அடைக்க முடியாது. இந்த ஆறாம் நம்பர் எழுதிட்டா வச்சுக்கோ, இவங்க எழுதி வச்சுக்கிட்டா வச்சுக்கோ என்னன்னா கடன் வாங்குறது பார்த்தா வச்சுக்கோ வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தா ஆறாம் நம்பர் வச்சிருக்கவங்க பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா ஏதோ தொடர்பு வச்சுக்கிட்டா நல்லபடியாக சேரும். இதெல்லாம் இருக்கு. அதனால ஆறாம் நம்பருக்கு பார்த்தா வச்சுக்கோ அவ்வளோ உயர் குணம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ உங்களுக்கு ஆறாம் நம்பருக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா குணாதிசயம் இருக்கு. கடன் வாங்குறதும் சிரமம் இருக்கு, கடன் அடைக்கிறதும் சிரமம் இருக்கு. அதனால தான் இந்த கையில் எழுதி இந்த ஆறாம் நம்பர் எழுதி வச்சுட்டு வந்தா வச்சுக்கோ உங்களுக்கு நன்மை தரும். இதனால பார்த்தா வச்சுக்கோ ஒரு பார்த்தா வச்சுக்கோ எனக்கு இந்த நம்பர் இல்லைங்க அந்த நம்பர்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கிங்க. ஒன்று இல்லையா ஒன்று போடுங்க, அப்போ பார்த்தா மூணு இல்லையா மூணு போடுங்க, இல்லை நாலு இல்லையா நாலு போடுங்க, இல்லை அஞ்சு இல்லையா அஞ்சு போடுங்க. இதெல்லாம் நம்பர் வச்சுக்கிங்க, உங்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க இப்போ உங்களுக்கு ஆறாம் நம்பர் பார்த்தா வச்சுக்க சொல்லிட்டோம். இப்போ பார்த்தா வச்சுக்க ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர்லாம் இருக்குங்க. ஆமாங்க, என்னது பார்த்தா ஏழு சில்லறை தாங்க நம்பரு அப்படின்னு நினைக்கிறோம். ஆமாம் இருக்கு. ஏழாம் நம்பருக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த தொண்ணூத்தேழு அப்படின்னு வச்சிருந்தாங்க முன்னெல்லாம், இப்போ இல்லாதவங்க இருக்காங்க.
எட்நூத்தி சில்லற நம்பர் தான் இருக்குது. அந்த மாதிரி நம்பரும் இருக்குது. இந்த ஏழாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னென்னா, அப்பப்போ பார்த்தா வச்சுக்க பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டுக்கிறது, இல்லாட்டி பார்த்தா வச்சுக்க நண்பர்கிட்ட ஏமாந்து போகிறது, இல்லாட்டி பார்த்தா நண்பருக்கு வாங்கி கொடுத்து ஏமாற சூழ்நிலை உருவாகிறது, இல்லை பார்த்தா ஹெல்ப் பண்ணி போய் பார்த்தா வச்சுக்க கடைசி ஏமாந்து போகிறது, இதெல்லாம் இருக்கும். இந்த ஏழாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு இந்த குணம்லாம் இருக்கும். அதனால் ஏழாம் நம்பர் அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த ஏழாம் நம்பர் எழுதி வச்சுங்க, உங்களுக்கு நன்மையே நடக்கும். சரிங்களா? இது பார்த்து செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அடுத்தது பார்த்தா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் பார்த்தா வச்சுக்க என்னன்னா, எட்டாம் நம்பர் பார்த்தா வச்சுக்க என்னன்னா, என் ஃபோன் நம்பர் பார்த்தா எட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. எட்டாம் நம்பர் இல்லாதவங்களுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த எட்டாம் நம்பரு இல்லைங்க, எனக்கு எட்டுங்கிறது இல்லைங்க, ஏன்னு தெரியல. இந்த எட்டாம் நம்பருக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா, அடிக்கடி பார்த்தா வச்சுக்க வயிறு வலிக்குதுங்க, இல்லை பாத்ரூம் சரியாக போக முடியலன்னு இருப்பாங்க, இல்லாட்டி பார்த்தா வயிறு சம்மந்த பிரச்சனை காட்டிகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க எது செஞ்சாலும் பார்த்தா வச்சுக்கோ, ஏதாவது நான் சொல்றது கடன் அடைக்கிறதுன்னு பார்க்குறேங்க, ஏதாவது ரூபத்தில் கடன் வந்துடுதுங்க, நான் எப்படி என்ன செஞ்சேன்னு தெரியலன்னு முழிக்கிறவங்க உண்டு. இந்த எட்டாம் நம்பருக்கு பார்த்தா வச்சுக்க எழுதுனாவே போதும், எட்டாம் நம்பர் எழுதுனாவே போதும், இவங்க சீக்கிரம் கடன் அடைச்சிருவாங்க. சீக்கிரம் பார்த்தா வச்சுக்க இவங்க வயிறு சம்மந்த பிரச்சனையும் சரியாகும். அதுவும் வலது கையில தான் எழுதணும். அதுதான் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் செய்ய வேண்டிய விஷயம். அதை நானே எழுதலாங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க போகலாம், அப்படிலாம் இல்லை, நீங்களே தான் எழுதணும். நீங்களே சொந்த கையால் தப்பா ரைட்டோ நீங்களே எழுதணும். அதுதான் உங்களுக்கு நன்மை தரும். ஒன்றா இருந்தாலும் சரி, ரெண்டா இருந்தாலும் சரி, மூணா இருந்தாலும் சரி, நாலா இருந்தாலும் சரி, அஞ்சா இருந்தாலும் சரி, ஆறா இருந்தாலும், ஏழா இருந்தாலும், எட்டா இருந்தாலும் சரி, நீங்களே எழுதணும். அப்பதான் உங்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோங்க, ஒன்பதாம் நம்பர் இல்லாதவங்க, ஒன்பதாம் நம்பரே இல்லைங்க. பழைய காலத்துல ஒன்பதாம் நம்பர் இருந்தது, இப்போ இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோங்க, ஒன்பதாம் நம்பர் இல்லாதவங்க பார்த்தா வச்சுக்கோங்க என்னன்னா, அவங்களுக்கு நல்லது நடக்கும். அவங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ என்னன்னா கோவம் வரும், டென்ஷன் ஆவாங்க, அடிக்கடி கோவம் வந்து டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க, சிரமப்பட்ட மாதிரி தான் பேசிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சரி ஒரு சொல்லு கேட்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் சரி எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படின்னு, அதாவது குத்து மதிப்பாக பேசுகிறவங்க இருப்பாங்க. இந்த ஒன்பதாம் நம்பர் இல்லாதவங்களாம் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. என்னங்க என்ன போவாங்க அப்படின்னு மனசில் வச்சுட்டே இருப்பாங்க. இந்த நம்பர் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. இந்த ஒன்பதாம் நம்பருக்கு குணமெல்லாம் இருக்குது. இதே பார்த்தா வச்சுக்கோ ஜீரோ இல்லாதவங்க இருப்பாங்க. ஏன்னா ஜீரோ கூட இல்லாதவங்க இருப்பாங்க. இந்த ஜீரோ கூட இருக்குங்களா? ஆமாங்க. ஆயிரம் கூட போ, அதாவது ஒன்று போட்டு இண்டான ஜீரோ போட்டால் அது வெறும் ஒன்று. இதே இண்டான போட்டால் பத்து ரூபா இல்லை நூறுரூவா இல்லை ஆயிரம் ரூபா இல்லை லட்ச ரூபா சொல்கிறோம்ல, இந்த ஜீரோவுக்கு மதிப்பு இருக்குங்க. அது மாதிரி தான் ஜீரோ நம்பர் இல்லாதவங்களுக்கு பார்த்தா வச்சுக்க என்னன்னா எப்போ பார்த்தாலும் சரி நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இவங்களுக்கு ஜீரோ நம்பரில் பார்த்தா வச்சுக்க நன்மை எப்படின்னா எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சு பார்த்தா வச்சுக்க உழைக்கிற மாதிரி தான் பேசுவாங்க, நல்லது செய்கிற மாதிரி தான் காட்டிக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தா வச்சுக்க எந்த விஷயம் இருந்தாலும் சரி பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. இந்த ஜீரோ நம்பர் இருக்கவங்களுக்கு குணம். அதனால ஜீரோ நம்பர் விட்டுறக்கூடாது. அதனால பார்த்தா வச்சுக்க நீங்கள் உங்கள் கையால் பார்த்தா வச்சுக்க இல்லாத நம்பரில் பார்த்தா வச்சுக்க நீங்கள் ஜீரோ எழுதினாலும் சரி, இல்லை உங்களுக்கு எதாவது ஃபோன் நம்பர் இல்லாத நம்பர் கூட எழுதினாலும் சரி உங்களுக்கு நன்மை தரும். இல்லாத நம்பர் தான் எழுதணும். அது வலது கையில தான், அது இந்த இடத்துல கொடி, அதாவது கோடு போட்ட மாதிரி இருக்குல்ல, இந்த இடத்துல கோடு போட்ட மாதிரி இருக்கு, அந்த இடத்துல தான் எந்த நம்பர் இல்லையோ அந்த நம்பர் எழுதுங்க, உங்களுக்கு நன்மை தரும். அது நல்லா உணர்வீங்க. நல்லதே நடக்கட்டும். சிவ சிவ நாராயணா, எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வணக்கம்.